நெய் சும்மா மணக்க மணக்க அப்படியே சாஃப்டாக தொட்டாலே அப்படியே பஞ்சு போல் பாதாம் அல்வா செம்ம டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது இந்த அளவுக்கு சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஓரளவுக்கு ஒரு 200 கிராம் பாதாம் பருப்பை 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இந்த மாதிரி அதோட தொலியை ஃபுல்லாக நீக்கி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. இது வந்து 2 நல்லா ஊறிட்டால் ஈஸியாக தொலி வந்து எடுக்க வந்துடும். நீங்கள் ஊறாமல் எடுத்தீங்கன்னா தொலி உரிக்க வராது. ஸோ இல்லைன்னா ஹாட் வாட்டரில் போட்டு கூட நீங்கள் ஒரு 1 ஹவர் சோக் பண்ணிங்கன்னா கூட ஈஸியாக தொலி உரிச்சிடலாம். ஸோ இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் இதை வந்து ஒரு ஃப்ரை பேனில் ஓரளவுக்கு சும்மா 1 2 ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப அப்படியே ட்ரை ரோஸ்ட் ஆகணுன்ற அவசியம்லாம் இல்லை. ஸோ இதை நீங்கள் அப்படியே வந்து தொலி உரிச்சதுக்கப்புறம் பால் ஊற்றி மிக்சியில் அரைச்சி அதையும் விழுதாவே நீங்கள் வந்து அல்வா செய்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ நான் எப்படி பண்ணுறேன்னா, இதை லைட்டாக செமி ஃப்ரை பண்ணி அதை வந்து பவுடர் பண்ணி எடுத்துட்டு அல்வா செய்ய போகிறேன். ஸோ இந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். ஸோ அல்மண்ட் அப்படின்னாலே அல்மண்டில் நிறைய குட்னஸ் இருக்குது. அந்த குட்னஸ் எல்லாமே நம்மளுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கும்போது டெய்லி 2 2 எடுத்துக்கிறது நல்லது. பட் ஸ்வீட்டாக சாப்பிடணும் அப்படின்னு திங்க் பண்ணும்போது இது கொஞ்சம் ஹெல்தி ஸ்வீட்டு தான். பட் கொஞ்சம் ரிச் வேறு. ரொம்ப அதிகமாகலாம் அந்த ஸ்வீட் எடுத்துக்க தேவையில்லை. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். ஸோ இந்த மாதிரி நான் பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். மெஷர்மெண்ட்டு கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப்பு பாதாம் பவுடருக்கு 1.5 கப்பு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா 1 கப் சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் குங்குமப்பூவை லைட்டாக கொஞ்சம் தண்ணியில் முன்னாடியே வந்து ஊற வச்சுருங்க. அந்த லிக்விடை மட்டும்தான் நான் அந்த அல்வா கிண்டுறதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். அது நல்லா செம்ம கலர் கொடுக்கும். இப்போ ஒரு பேனில் ஒரு 400 ml அளவு நல்ல மில்க் ஊற்றிடுங்க. அது ஓரளவுக்கு நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பவுடர் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கட்டி விழுகாமல் நல்லா கலந்து விடுங்க. இந்த பால்லையே இந்த பவுடர், அதாவது இந்த பாதாம் பவுடர் நல்லாவே வெந்துடும். ஸோ நல்லா குக் ஆகுற அளவுக்கு கலந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, கட்டி பற்றக்கூடாது. அல்வானாலே நம்ம வந்து கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும், அது பதம் வர வரைக்கும். கொஞ்சம் விட்டுட்டாலுமே ஒன்று அடி பிடிச்சிரும், அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி கட்டி பட்டுரும். ஸோ அப்போ வந்து நல்லா இருக்காது, அந்த டெக்ஸ்சர் நம்மளுக்கு வராது. அதனால் கை விடாமல் கிளறிட்டே இருங்க. இது நல்லா பாலில் வேகட்டும், வெயிட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி க்ரீமி கன்சிஸ்டன்சியாக வரும். அதில் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் சர்க்கரை ஆட் பண்ணுங்கள். ஸோ நான் 1.5 கப்பு சர்க்கரை போட்டிருக்கேன், போதும் எனக்கு. அதுவே நல்லா ஸ்வீட்டாக தான் இருந்தது. ஸோ சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு திருப்பி நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா சர்க்கரை நல்லா மெல்ட் ஆயிரும். மெல்ட் ஆகி திருப்பி நல்ல லிக்விட் ஸ்டேஜுக்கு வந்துடும். சர்க்கரை ஃபுல்லாக உருகிருச்சுன்னா இந்த மாதிரி லிக்விட் ஸ்டேஜுக்கு வந்துடும். பயப்பட வேணாம், இது வந்து சீக்கிரம் வந்து குக் ஆகி திருப்பி நம்மளுக்கு அல்வா பதம் ஒரு 10-15 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வந்து வந்துடும். ஸோ இதை கை விடாமல் கலரிட்டே இருங்க. இப்போ வந்து இந்த குங்குமப்பூ ஊற வச்ச அந்த லிக்விட் மட்டும் லைட்டாக இதில் ஊற்றி விட்ருங்க. அப்போ தான் அந்த கலர் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அப்பீலிங் கலர் கிடைக்கும். ஸோ அதையும் ஊற்றிட்டு கிளந்து விட்டுட்டு அப்புறம் அப்பப்போ நெய் ஊற்றுங்க. ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் நல்லா பசு நெய் வாங்கி வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷான நெய் ஊற்றுங்க. ரொம்ப நாள் வாங்கி வச்சு ரொம்ப நாள் ஆன நெய்யெலாம் ஊற்றுனீங்கன்னா ஒரு மாதிரி காரல் மாதிரி இருக்கும். ஸ்வீட்டு வந்து நல்லா மணமாக இருக்காது, டேஸ்ட் வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். அதனால் ஃப்ரெஷ்ஷாகவே எப்போ நெய் ஸ்வீட் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணாலும் ஃப்ரெஷ்ஷான நெய் யூஸ் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி நல்லா பசு நெய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அப்பப்போ நெய் ஊற்றி இதை நல்லா கிளறி விடுங்க. ரொம்ப லிக்விடாக எடுத்துட்டிங்கன்னா அது வந்து அல்வா பதத்துக்கு இருக்காது. கிளறி விட்டுட்டே இருக்கும்போதே உங்களுக்கே தெரியும். இந்த பாருங்கள், இது கிடையாது, இன்னும் கொஞ்சம் இது திக்காகணும். இது கொஞ்சம் வாட்டரியாக இருக்க மாதிரி இருக்குது. இன்னும் நீங்கள் வந்து இதே மாதிரி நெய்யை ஊற்றி ஊற்றி அப்சர்வ் பண்ண அப்சர்வ் பண்ண ஒரு 2 ஸ்பூன் இல்லை 1 ஸ்பூன் ஊற்றி ஊற்றி கிளறி விடுங்க, கை விடாமல். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதனால் வந்து எப்போவுமே வந்து இந்த மாதிரி அல்வா செய்யும் போதெல்லாம் ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேம் ஆர் லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ் ஓகே. இப்போ நான் திருப்பியும் இதில் வந்து 1 ஸ்பூன் அளவு நெய் ஊற்றுறேன். சுற்றி ஊற்றி விட்ருங்க. அல்வானாலே நெய் தான். இதில் நான் ஆயில் யூஸ் பண்ணவே இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் கீ மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்தளவுக்கு நெய்யை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதான், அல்வா பதம் வந்துருச்சு. இந்த மாதிரி கரண்டியில் ஒட்டாமல் உங்களுக்கு வடை சட்டிலையும் ஒட்டாமல் இந்த மாதிரி வந்தாலே பதம் வந்துருச்சு. இதை நீங்கள் வந்து லைட்டாக ஒரு பாத்திரத்தில் முன்னாடியே ஒரு பவுலில் வந்து கீ அப்ளை பண்ணி வச்சுட்டு அதில் ஊற்றுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ட்ரே, மைசூர் பாக்கு ட்ரேன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஏதாவது ட்ரே இருந்தாலும் அதில் ஊற்றி வைக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இப்போ குங்குமப்பூ போட்டு லைட்டாக கொஞ்சம் கார்னிஷிங் பண்ணி உங்கள் பவுலை ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பாதாம் அல்வா டேஸ்டியாக சூப்பராக ரெடி. இது செய்கிறதுக்கு அதிகபட்சம் ஒரு 1/2 அன் ஹவர் தாங்க ஆகும். இந்த உரிக்கிறதுக்கு மட்டும்தான், தொலி உரிக்கிறதுக்கு மட்டும்தான் லேட் ஆகுமே தவிர மற்றபடி அல்வா கிண்டுறதுக்கு 1/2 அன் ஹவருக்குள்ளே தான் ஆகும். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.